நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானுக்கு போட்டியாக மாநாடு நடத்திய வேல்முருகன் மொக்கை வாங்கி அசிங்கப்பட்ட ஒரு தருணம். இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலியில போலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால இன்றைய எனது விவசாய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2 நாட்களாக அந்த தக்கை பூண்டுக்கு நஞ்ச ஓட்டுறதுக்கோசரம் விதைக்கப்பட்ட அந்த தக்கை பூண்டுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு, வாய்க்காலையும் சீவிட்டு வரப்புல இருந்த அருகம்பிள்ளையும் அறுத்து மாட்டுக்கு போட்டுட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தேன். 2 வய பாஞ்சிருச்சு, இன்னொரு வய இருக்குது. அந்த வயலுக்கும் இப்ப இந்த காணொலியை வந்து பதிவு பண்ணிட்டு இதை பதிவேற்றம் பண்ணிட்டு அந்த வயலுக்கு தண்ணி எடுத்துடணும். இன்னும் ஒரு வரப்பு புல்லு அறுக்க வேண்டியது இருக்குது. அதை அறுத்துக்கிட்டே தண்ணி பாய்க்கிற வேலை தான். இதுதான் வந்து இன்றைய விவசாய பணி. சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா விடயத்துக்குள்ள போயிடலாம். இப்ப கடந்த 16ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர்ல அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்த ஒரு நிகழ்வு, ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு என்ன அப்படின்னா, சாதி வாரி கணக்கெடுப்போம் பஞ்சமர் நிலத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைமையில ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணியும் அதை தொடர்ந்து ஒரு பொதுக்கூட்டமும் நடந்தது. இப்படி நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த ஒரு விடயத்தினால மக்கள் வந்து பெருமளவுல நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் ஆதரிக்க தொடங்கிடுவாங்க, மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறதுனால இதை எப்படியாவது மட்டுப்படுத்தணும், மக்களுடைய கவனத்தை வந்து திசை திருப்பணும் அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்தோட, ஒரு கெட்ட எண்ணத்தோட இந்த திராவிட திருட்டு கூட்டம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, தமிழர்களையே பகடைக்காயா மாற்றி அதுக்கு சீமான் மாநாட்டுக்கு எதிரான ஒரு மாநாடை வந்து நடத்தி வச்சிருந்தாங்க. யாரு? வேல்முருகன் அவருடைய தலைமையில. அதாவது இந்த திராவிட திருட்டு கூட்டம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நம்ம சூரிய ஒளியை பார்க்கணும்னு வச்சுங்களேன், அந்த நேரடியா சூரிய ஒளியை பார்க்கும்போது நேரடியா நம்ம கண்ணை குத்தோம், கண் வந்து கூசும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கண்ணு கூசாம இருக்கிறதுக்கோசரம் நம்ம கண்ணு முன்னால இந்த மாதிரி கையை மறைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், இப்படி கையை மறைச்சிட்டோம்னா அந்த சூரிய ஒளி நம்ம கண்ணில் படாது. ஆனா அதே சமயத்தில் இந்த சூரிய ஒளி வந்து மற்ற இடங்கள்லாம் படும், நம்ம கண்ணுக்கு வந்து இந்த ஒளி வந்து படாது. இப்ப இந்த திராவிட திருட்டு கூட்டம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு எதிர் மாநாடு நடத்தி சீமானுக்கு வரக்கூடிய அந்த பார்வைகள், அந்த எழுச்சி, இந்த புகழ் எல்லாத்தையும் வந்து நம்ம மடை மாத்திரலாம், தடுத்தரலாம் அப்படிங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டாங்க. பாவம் அந்த திராவிடர்களுக்கு வந்து ஒரு உண்மை புரியல. அதாவது சூரிய ஒளி வந்து தன் கண் மேல படுறதை தவிர்க்கிறதுக்கு கையை வச்சு மறைச்சா அதை வந்து மறைக்கலாம். ஆனா மற்ற இடங்கள்ல சூரிய ஒளி படும் இல்லையா? ஆனா பாருங்க, இதை உணராத இந்த திராவிடர்கள் இந்த மாதிரி தமிழர்களையே வந்து பகடைக்காயா மாற்றி சீமானுக்கு எதிரான ஒரு மாநாடு வந்து நடத்தியிருந்தாங்க. அது என்ன மாநாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசிய அரசியல் எழுச்சியும் தமிழர் வாழ்வுரிமை மீட்சியும் முத்தமிழன் தி வேல்முருகன். தி வேல்முருகன் நீ வேற எதுவும் நினைச்சுக்காதீங்க, திராவிட வேல்முருகன் தலைமையில் தமிழ் தேசிய பாதையில் இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையும் மாபெரும் இணைப்பு விழா அப்படிங்கிற பேர்ல அந்த ஒரு மாநாட்டை வந்து நடத்தியிருந்தாங்க. என்ன அந்த மாநாட்டில் எத்தனை பேர் பங்கேற்றிருப்பாங்க அப்படின்னா, ஒரு லட்சக்கணக்கான பேர்லாம் கிடையாதுங்க. அதாவது ஒரு சில நூறு பேர்கள் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. இந்த மாநாட்டை வந்து பிரபாகரன் கலைக்கூடம் அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து நேரலை பண்ணியிருந்தாங்க. சரி, நேரலையில எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா 11 பேர். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா 3 பேரும் பார்த்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அதுல முக்கியமா நிறைய பேர் பார்த்தது யாருன்னா நம்ம நாம் தமிழ்ச்சிக்காரங்க தான் அதையும் பார்த்திருக்காங்க. இவ்வளவு கொடுமையா இருக்கு பாத்தீங்களா அவங்க நிலைமை. ஆனா அதே சமயத்துல நாம் தமிழ் கட்சியினுடைய அந்த நிகழ்வை, அந்த முன்னெடுப்பை வந்து பல யூடியூப் சேனல் வந்து நேரலையில ஒளிபரப்புனாங்க. தாய் தமிழ், சாட்டை, நாம் தமிழர் கட்சி ஊடகம், இப்படி பல வலையொலிகளில் வந்து ஒளிபரப்பு பண்ணாங்க. ஏன்னா 4000, 5000, 6000 இப்படி வந்து நிறைய உறவுகள் வந்து நேரலையில பார்த்தாங்க. ஆனா பாவம் பாருங்க, இவங்களுடைய நேரலையை வந்து வெறும் 3 பேர், 11 பேர், 20 பேர் இந்த அளவு தான் நேரலையை வந்து பார்த்தாங்க. இந்த அளவு தான் இவங்களுடைய அந்த மாநாடு அப்படிங்கிறது இருந்தது. சரி, இந்த மாநாட்டினுடைய கதாநாயகன் அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து செந்தமிழன் சீமான் அப்படிங்கிற அடைமொழியோட தான் கூப்பிடுவாங்க. அப்ப அவருக்கு போட்டியா இவருக்கும் ஒரு பேர் இருக்கணும் இல்லையா? அதனாலதான் முத்தமிழன் வேல்முருகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடைமொழியா அவங்களா வச்சுக்கிட்டாங்க. அப்ப நம்ம முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் வந்து பேருரை ஆட்டினார் பாத்தீங்களா? அவருடைய அந்த பேருரையை வந்து எத்தனை பேர் நேரலையில பார்த்தாங்க அப்படின்னா, பாவங்க வெறும் வந்து ஒரு 20 பேர் 30 பேர் இந்த அளவு தான் நேரலையில பார்த்திருக்காங்க. சரி, அதை விட்டுருங்க. இப்ப 3 நாள் ஆகுது பாத்தீங்களா? 16ஆம் தேதி அந்த நிகழ்வு நடந்தது, இன்னைக்கு தேதி வந்து 20 ஆகுது. இப்ப 3 நாட்கள் வந்து முடிந்து விட்டது. இந்த 3 நாட்கள்ல அவர்களுடைய அந்த பேருரையை வந்து எத்தனை பேர் பார்த்திருக்காங்க? இந்த முக்கியமான இந்த கூட்டத்துல, இந்த மாநாட்டுல வந்து யாரெல்லாம் பங்கு பெற்றாங்க அப்படின்னா, நமது நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து போன திருச்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பிரபு, இப்ப சமீபத்துல பிரிந்து போன இயக்குனர் ஜெகதீச பாண்டியன், அப்புறம் நம்ம அந்த களப்போராளி சுப உதயகுமார், அப்புறம் நம்ம வெற்றி குமாரன், அப்புறம் இந்த வீரப்பனருடைய அவருடைய மனைவி முத்துலட்சுமி. ஆனா வீரப்பனருடைய மகள் வித்யா வீரப்பன் வந்து நாம் தமிழர் கட்சியில இணைந்து பயணிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விடயம் தான். இப்படி தலைவர் வேல்முருகனிலிருந்து மற்ற பேச்சாளர்கள் பேசிய பேச்சுக்களை வந்து எத்தனை பேர் வந்து பார்த்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம், ஒரு அட்டவணை வச்சிருக்கோம், அதையும் நம்ம பார்த்துருவோம். இதுல முதலாவதா முத்தமிழன் வேல்முருகன் அவருடைய பேச்சை எத்தனை பேர் பார்த்திருக்காங்க கடந்த இந்த 3 நாட்கள் எத்தனை பேர் பார்த்திருக்காங்க அப்படின்னா 2.3K, அதாவது 2300 பேர் தான் பார்த்திருக்காங்க. அப்புறம் நம்ம களப்புறாளி உதயகுமார் அவருடைய பேச்சை வெறும் 840 பேர் தாங்க பார்த்திருக்காங்க. அப்புறம் வெற்றிக்குமரன் அவருடைய அந்த பேச்சை வந்து ஒரு 2300 பேர் பார்த்திருக்காங்க. அடுத்தது இயக்குனர் ஜெகதீச பாண்டியன் இவருடைய இந்த காணொலியை வந்து ஒரு 2800 பேர் பார்த்திருக்காங்க. இதுல உள்ளதுலயே டாப்ல இவர் தாங்க இருக்காரு. அப்புறம் நம்ம திருச்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பிரபு அவருடைய காணொலியை எத்தனை பேர் பார்த்திருக்காங்கன்னா பாவம் ரொம்ப பரிதாபமான நிலை தான், வெறும் 410 பேர் தான் பார்த்திருக்காங்க. அப்புறம் கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம வீரப்பனாருடைய மனைவி அவருடைய காணொலியை பரவாயில்ல ஏதோ ஒரு 1200 பேர் பார்த்திருக்காங்க. இந்த அளவு தாங்க. அதாவது நமது நாம் தமிழ் கட்சியில பேசின நம்ம பேச்சாளர்களுடைய பார்வையில் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா லட்சக்கணக்கில் அண்ணன் சீமானாருடைய பேச்சு லட்சக்கணக்கில் இருக்கு. இன்னும் மற்ற பேச்சாளர்களுடைய அந்த காணொலியெல்லாம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து பார்த்திருக்காங்க. ஆனா போட்டிக்குன்னு சொல்லி ஆரம்பிச்ச மாநாடு நடத்திய இவருடைய அந்த பேச்சுக்களை எல்லாம் வெறும் 1000 2000 அதுக்கு மேல 2000 தாண்டல வச்சுக்கோங்க, 3000 தாண்டல, இந்த லட்சணத்துல தான் இவருடைய காணொலியிலிருந்து பார்த்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எப்படியோ இந்த கூட்டத்தை வச்சு நாம் தமிழ் கட்சியினுடைய எழுச்சியும் இந்த ஒரு புகழ்ச்சியும் வந்து எப்படியோ தடுத்தரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த திராவிட கூட்டம் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, அதாவது நெருப்பை வந்து குப்பையை போட்டு மூட முடியாது, ரொம்ப நாள் மூட முடியாது ராஜா அப்படி மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதுதான் இந்த விஷயத்துல நடந்திருக்கு. இவங்க என்னதான் வந்து சீமானுக்கு எதிரான ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம் அந்த மாதிரி நடத்தினாலும் அண்ணன் சீமான் அவர்களுடைய எழுச்சியையும் அந்த ஒரு வேகத்தையும் வந்து யாராலையும் கட்டுப்படுத்தவும் முடியாது, தடுக்கவும் முடியாது அப்படிங்கறதான் இங்க இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. ஆனா என்ன பண்றது, எப்படியாவது எதையோ ஒண்ணு பண்ணி ஏதோ ஒரு மன ஆறுதலுக்கோசரம் ஏதோ ஒண்ணு அந்த எதிர் வினையை வந்து ஆற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அந்த திராவிடர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இதனால நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த காரணத்தை கொண்டும் இவங்களால தடுத்து நிறுத்த முடியாது. இன்னும் இருக்க இருக்க அதிகமாக தான் போமே ஒழிய குறையாது. சரி நண்பர்களே, அதே தருணத்துல நமது கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும், பொறுப்பாளர்கள் ஒவ்வொருத்தரும் அடுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் அந்த முன்னேற்றத்துக்கும் நம்ம வந்து சிறப்பாக களத்தில் இறங்கி வேலை செய்யணும். நான் அதற்கான பணிகளை வந்து செஞ்சிட்டு இருக்கேன். நமது கட்சியினுடைய ஒவ்வொரு உறவுகளும் இதை முன்னெடுத்து செய்யணும். இதை செய்தோம்னா 2026ல நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நோக்கி போகும் அப்படிங்கிறதுல நிச்சயம் உறுதியாக சொல்லலாம். நிச்சயம் அதை வந்து நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து செய்வோம். சரி நண்பர்களே, இந்த நேரத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ கல்வி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.